உபவாசம்னு சொல்லிட்டு 2-3 நாள் பட்டினி கிடப்போம். ஏன் ஒரு வாரம் கூட சாப்பிடாம இருப்போம். ஆனால் இடையில இடையில காஃபி, டீ, ஜூஸ்னு உள்ள தள்ளிடுவோம். ஆனால் உபவாசம் என்பது மாம்ச தேவைகளுக்காக பட்டினி கிடப்பதில்லை. வீடு வாங்கவும் தொழில் செய்யவும் வேலை தேடவும் வேண்டி தேவனோடு வாக்குவாதம் செய்வதும் அல்ல. இந்த தொழில் செய்யலாமா அந்த பிஸ்னஸ் பண்ணலாமான்னு சீட்டு போட்டு குறி கேட்பதும் இல்லை. அதாவது இச்சையடக்கத்தோடு இருந்து மாம்சத்தின் ஜென்ம சுபாவத்தை அடக்க தேவனோடு வாசம் செய்ய, அதாவது ஜபத்திலும் வேதம் வாசிப்பதிலும் அதை தியானிப்பதிலும் கவனம் செலுத்தி அவர் பிரசன்னத்தை ருசித்து அவருடைய சத்தத்தை கேட்க, தேவனுடைய சித்தத்தையும் நீதியையும் செய்ய வேண்டி தேவன் தரும் வரங்களை பெற்றுக்கொள்ள, உளையான சேற்றிலிருந்து ஆத்துமாக்களை மீட்டு பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்க்க, சத்தியத்திலே முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து ஜீவ கிரீடத்தை சூட்டிக்கொள்ள, தேவ சாயலை பெற்று தேவ தூதன் போல நம்மளை மாற்றிக்கொள்ள. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே நமக்கும் இருக்க. இப்படிப்பட்ட உபவாசம் மனுஷர் காணும்படியா அல்ல, தேவனுக்கும் உங்களுக்கும் இடையே நடக்கும் ஆவிக்குரிய யுத்தம், அந்நிய பாஷையை பரிமாறும் ஆவிக்குரிய விருந்து, வேத வசனத்தின் வெளிப்பாடுகளை பெற்று பரிபூர்ணமடைய நீங்கள் எடுக்கும் மருந்து தான் இந்த உபவாசம். ட்ரை பண்ணி பாருங்க.